தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் எண்பத்தி ஐந்து. கால்வின் மற்றும் செர்வெட்ஸ். செர்வெட்ஸுக்காக கால்வினை பின்பற்றுபவர்களால் நிறுவப்பட்ட நினைவுச் சின்னம். லண்டன் பரிசுத்த பவுல் தேவாலயத்தில் வேதாகமங்களை எரித்தல். ஆக்ஸ்போர்டில் இரத்த சாட்சிகளுக்கான நினைவுச் சின்னம். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் நினைவு சின்னம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. அதில் மைக்கேல் செர்வெட்டஸின் நினைவாக இது நிறுவப்பட்டுள்ளது. அவர் தனது காலத்தில் நிலவிய மத சகிப்பின்மையால், ரிலீஜியஸ் இன்டாலரன்ஸால் பாதிக்கப்பட்டு தனது நம்பிக்கைகளுக்காக செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி மூணு அன்று எரித்து சாகடிக்கப்பட்டார். அந்த செயலுக்கு பிராயச்சித்தமாகவும் விசுவாச விஷயங்களில் வலுக்கட்டாயமான திணிப்புகள் அனைத்தையும் நிராகரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் ஜான் கால்வினை பின்பற்றுபவர்களால் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இது நிறுவப்பட்டிருக்கிறது எனும் வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருந்தன. இதன் மூலமாக ஜான் கால்வினை பின்பற்றுபவர்கள் தனது தலைவருடைய போதனைகளுக்கும் அப்பால் சென்று உண்மை கிறிஸ்தவத்தின் ஆவியாகிய நீதியின் ஆவியிலும் அன்பின் ஆவியிலும் தாங்கள் முன்னேறி இருக்கிறோம் என்பதை உலகிற்கு நிரூபித்து காண்பித்திருக்கிறார்கள். கால்வினிஸ்டுகள் அடைந்துள்ள முன்னேற்றத்திற்காக கத்தோலிக்கர் மற்றும் புராட்டஸ்டன்ட்டுகள் என அனைத்து கிறிஸ்தவர்களிடமிருந்து அவர்கள் வாழ்த்துக்களை பெற தகுதியானவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் இடைப்பட்ட நான்கு நூற்றாண்டுகளில் இதுபோல நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கின்றனர். எனவே செர்வெட்ஸ் எரிக்கப்பட வேண்டும் என்ற கால்வினியனின் போக்கை இப்போது யாருமே நியாயப்படுத்த மாட்டார்கள். வழக்கமாய் இப்படியாக ஒரு கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டு எரிக்கப்படும் போது அதற்குண்டான எரிபொருட்கள் அவர்களது காலருகே குவித்து வைக்கப்படும். தீப்பற்ற வைக்கப்படும் போது அதன் புகையை அந்நபர் சுவாசிக்க நேரிடும். இதனால் அவர் எரிக்கப்படும் துன்பத்தை அதிகம் அனுபவிக்காமல் அதிவிரைவாக மயக்கமடைந்து விடுவார். ஆனால் சாத்தானின் சூழ்ச்சியால் செர்வெஸ்டை எரிப்பதற்காக கட்டைகளோ சற்று தொலைவில் வைத்து எரிக்கப்பட்டன. தேவன், இயேசு, நீதி, சத்தியம், நியாயம், அன்பு, கிறிஸ்தவம் மற்றும் நாகரீகம் என்ற பெயரால் என்ற போர்வையால் கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் உயிரோடு வாட்டி வதைக்கப்பட்டு கொடூரமான சித்திரவதைகளை அவர் அனுபவித்தார். தன் சகோதரனை கொலை செய்யும் அளவிற்கு தனது எஜமானின் ஆவியில் குறைவுபட்டுள்ள ஒரு நபரை தேவ வார்த்தையின் போதகராய் அங்கீகரிக்க கூடாது என்பதை இப்போதுதான் நாம் உணர்ந்து கொள்கின்றோம் என்பது குறிப்பிடத்தக்கது.
சகோதரன் கால்வின் தெரிந்து கொள்ளுதலின் உபதேசத்தை கண்டுபிடித்தவர் இல்லை, மாறாக தெரிந்தெடுக்கப்படாத அனைவரும் என்றென்றும் துன்பப்படுவார்கள் என்ற உபதேசத்தை கண்டுபிடித்தவர் என்பதை இப்போதுதான் வேத மாணவர்கள் புரிந்து வருகிறார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தி எலெக்ட், விசேஷமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் the very elect என்னும் பதங்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகள் என்பதையும், தங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதி செய்பவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலில் மகிமை அடைவார்கள் என்பதையும் இப்போது நாம் புரிந்து கொள்ளுகிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இயேசுவோடு அவருடைய ராஜ்யத்தில் இணைந்திருப்பார்கள். இவர்கள் தெரிந்து கொள்ளப்படாதவர்களாகிய பூமியில் உள்ள சகல வம்சங்களையும் ஆசிர்வதிப்பார்கள் என்பதையும் இப்போது நாம் புரிந்து கொள்ளுகிறோம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஆமேன்.